Yeah அனைவருக்கும் வணக்கம் இந்த காணொலியில மாணவர்கள் தாங்களாகவே அமைப்புகளை எப்படி உருவாக்குறாங்கன்னு பார்ப்போமா வணக்கம் குழந்தைகளா எல்லாரும் இருக்கீங்க டெக்கரேட் வெரி குட் தோரணங்கள் கோலங்கள்னு சூப்பரா டெக்கரேட் பண்ணிருக்கீங்க யார் இந்த தோரணங்கள்லாம் செஞ்சுட்டு வந்தீங்க நீங்களா வெரி குட் இந்த கோலங்கள்லாம் யார் செஞ்சுட்டு வந்தீங்க வெரி குட் நல்லா பண்ணிட்டு வந்திருக்கீங்களே நீங்க என்ன கொண்டு வந்திருக்கீங்க பாத்திரங்களா அதை வச்சு என்ன செஞ்சு காட்ட போறீங்க

வெரி குட் உங்களுக்குரிய ப்ராஜெக்ட் சூப்பரா முடிச்சுட்டு செஞ்சு முடிச்சுட்டு வந்த செயல் திட்டத்துக்கு ஏத்த மாதிரி நம்ம குழுக்கள் பிரிக்கலாமா வெரி குட் நீங்க என்ன செஞ்சுட்டு வந்திருந்தீங்க அப்போ நீங்க தோரணங்கள் குழு ஓகேயா அப்ப நீங்க வெரி குட் அப்ப நீங்க என்ன குழு வெரி குட் அப்போ நீங்க என்ன குழு வெரி குட் இப்போ ஒவ்வொரு குழுவும் ஒன்னொன்னு செஞ்சுட்டு வந்திருக்கீங்க அத பத்தி மத்த எல்லாரும் தெரிஞ்சுக்கலாமா முதல்ல தோரணங்கள் செஞ்சுட்டு வந்தத பாப்போமா யாருங்க தோரணம் செஞ்சுட்டு வந்தது வெரி குட் எப்படி செஞ்சீங்க முக்கோணம் செவ்வகம் முக்கோணம் செவ்வகம் அப்போ இந்த தோரணத்துடைய அமைப்பு முறை எப்படி இருக்கு சரி நீங்க சொல்லுங்க பாக்கலாம் இந்த தோரணத்துடைய அமைப்பு முறை எப்படி இருக்கு செவ்வகம் இப்ப இதனோட அமைப்பு முறை உங்களுக்கு புரியுதா சூப்பர் சரி யார் இந்த கோலங்கள்லாம் பண்ணிட்டு வந்திருந்தீங்க நீங்க பண்ணிட்டு வந்திருக்கீங்களா இந்த கோலம் யார் வரைஞ்சிட்டு வந்தது ஓகே இந்த கோலத்துல வடிவ அமைப்பு முறை இருக்கா வெரி குட் வேற என்ன அமைப்பு முறை இதுல இருக்கு வண்ண அமைப்பு முறை இருக்கா சரி இந்த கோலத்துல என்னென்ன வடிவங்கள் இருக்கு வெரி குட் இந்த கோலத்துல சதுர வடிவத்துக்கு என்ன நேரம் இருக்கு அப்படியா அப்ப இந்த பெரிய சதுரத்துக்கு வட்டத்துக்கு என்ன நிறம் இருக்கு முக்கோணத்துக்கு என்ன வண்ணம் இருக்கு வடிவ அமைப்பு முறையோட என்ன அமைப்பு முறை சேர்ந்து வந்திருக்கு என்ன அமைப்பு முறை வெரி குட் இப்ப வண்ண அமைப்பு முறைய இந்த பந்துகளை வச்சு பாப்போமா ஓகே முதல்ல என்ன நிற பந்து இருக்கு அடுத்து அதுக்கு அதுக்கடுத்து ஓகே திரும்பவும் என்ன நிற பந்து வந்திருக்கு வெரி குட் சூப்பரா சொன்னீங்க அப்போ இது தொடர்ச்சியா என்ன நிற பந்து வரணும் நீலம் நீலம் கடுத்து Very good. பச்சை நீலம் மஞ்சள் இப்போ நம்ம வண்ணங்களோட அமைப்பு முறையை கத்துக்கிட்டோமா கிளாப் பண்ணிக்கோங்க அடுத்ததா நம்ம ஒளி எழுப்பும் குழுவை கூப்பிடலாமா இங்க வாங்க ஒளி எழுப்புற குழு வந்தாச்சு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஒளி எழுப்ப போறாங்க கவனிப்போமா அத வெரி குட் எங்க சூப்பர் குட் சூப்பர் கைத்தடிக்கோங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஒளி எழுப்பி காமிச்சாங்க இல்லையா இப்ப இதுல யாரு இந்த ஒளிகளை அமைப்பா உருவாக்கி காட்ட போறீங்க எல்லாரும் ரெடியா இருக்கீங்களா சரி விக்னேஷ் நீ அப்பா செய் பார்க்கலாம் சூப்பர் வெரி குட் ஸ்டாப் பண்ணிக்கோங்க ஓகே போய் உட்காந்துக்கோங்க நெக்ஸ்ட் உடல் குழு வாங்க இங்க இப்போ இங்க உடல் குழு வந்திருக்காங்க ஒவ்வொருத்தரும் நமக்கு ஒவ்வொரு உடல் செஞ்சு காட்ட போறாங்க செய்ய சொல்லலாமா வெரி குட் சமந்தா ஸ்டார்ட் பண்றீங்களா இங்க வந்து செய்ய பாக்கலாம் வெரி குட் சமந்தா யாஷ்மிகா சூப்பர் பொன்முகன் சூப்பரா பண்ணீங்க பொன் குகன் நிக்கில் சஞ்சய் சூப்பர் கிளாப் பண்ணிக்கோங்க ஒவ்வொருத்தரும் நமக்கு ஒவ்வொரு உடலசைவு செஞ்சு கட்டினாங்க வெரி குட் இப்போ அந்த உடலசைவை வச்சு நமக்கு ஒரு அமைப்பை உருவாக்கி கட்டப் போறாங்க பாக்குறீங்களா செய்தி காட்ட சொல்லலாமா சமந்தா ஸ்டார்ட் பண்றீங்களா ஸ்டார்ட் பண்ணுங்க நெக்ஸ்ட் இவங்க சூப்பரா உடல் அமைப்பு செஞ்சு காட்டினாங்க எப்படி செஞ்சாங்க எல்லாரும் கைய நீட்டினாங்க வேற என்ன வெரி குட் காலை மாத்தி மாத்தி வச்சாங்க சமந்தா என்ன கால் பயன்படுத்தினாங்க இவங்க என்ன கால் பயன்படுத்தினாங்க வலது இடது வலது அடுத்து என்ன கால் பயன்படுத்தணும் இடது கால் பயன்படுத்தணும் ஓகே இந்த அமைப்பு முறை உங்களுக்கு புரிஞ்சுதா சூப்பரா பண்ணுங்க வெரி குட் உங்க பிளேஸ்ல போய் உட்காருங்க எல்லாரும் சூப்பரா அமைப்பு முறையை செஞ்சு காட்டினீங்க இப்ப உங்க எல்லாருக்கும் எப்படி அமைப்பு முறையை உருவாக்கணும்னு தெரிஞ்சிருச்சா வெரி குட் இப்போ மிஸ்ஸு உங்களுக்கு நாலு சீட்டு கொண்டு வந்திருக்கேன் சரியா இதில் ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு நாலு நம்பர் எழுதியிருக்கேன் ஓகேயா இதில் முதல் நம்பர் எடுக்கிறவங்க தோரணங்களோட அமைப்பினோட தொடர்ச்சியை செய்ய போகிறீங்க ரெண்டாம் நம்பர் வந்து கோலங்களோட அமைப்பை வரைய போகிறீங்க மூன்றாவது நம்பர் என்ன செய்ய போகிறீங்க வெரி குட் என்ன எழுப்ப போகிறீங்க ஒழு அமைப்பின் தொடர்ச்சிய செஞ்சு காட்ட போறீங்க நான்காவது குழு என்ன செய்ய போறீங்க உதாரணத்துக்கு உங்களுக்கு மூன்றாம் நம்பர் என்ன உருவாக்குவீங்க உருவாக்குவீங்க குட் இப்போ உங்களுக்கு நான்காவது நம்பர் சீட்டு கிடைச்சதுனா நீங்க என்ன பண்ணுவீங்க உடல் அசைவ அமைப்பு வெரி குட் ஒவ்வொரு குழுவில இருந்து ஒருத்தர் வந்து இந்த சீட் எடுக்கலாமா வாங்க வந்து சீட் எடுத்துக்கோங்க உங்களுக்கு என்ன நம்பர் வந்திருக்கு மிஸ்கிட்ட காட்டுங்க பார்க்கலாம் வெரி குட் மூணா நம்பர் வந்திருக்கா அப்ப நீங்க என்ன அமைப்பை உருவாக்க போறீங்க ஒளி அமைப்பை உருவாக்க போறீங்களா சூப்பர் வெரி குட் உங்களுக்கு என்ன நம்பர் வந்திருக்கு ஓகே நீங்க என்ன அமைப்பை உருவாக்க போறீங்க கோளங்களோட அமைப்பு செஞ்சு காட்ட போறீங்களா சூப்பர் வெரி குட் உங்களுக்கு என்ன நம்பர் கிடைச்சிருக்கு ஓகே நீங்க என்ன அமைப்பு முறையை உருவாக்க போறீங்க உடல் அசைவு அமைப்பு முறை வெரி குட் சூப்பர் உங்களுக்கு தேவையான பொருள் மிஸ்ஸே தரேன் நீங்க அமைப்பை உருவாக்குறீங்களா வெரி குட் இந்தாங்க நீங்க தோரண அமைப்புகளை உருவாக்கணும் நீங்க கோலங்கள் அமைப்புகளை உருவாக்கணும் உங்களுக்கு என்ன நம்பர் வந்திருக்கு நீங்க உடல் அசைவு அமைப்பு முறைய உருவாக்க போறீங்க நீங்க இதை வச்சு ஒளி அமைப்பு முறைய உருவாக்கணும் ஸ்டார்ட் பண்றீங்களா ஓகே ஸ்டார்ட் பண்ணுங்க பார்க்கலாம் சூப்பரா பண்ணிட்டு இருக்கீங்களா வெரி குட் தோரணங்கள் ரெடி ஆயிடுச்சா எல்லாம் வண்ணம் தீட்டியாச்சா சூப்பர் நல்லா பண்ணிருக்கீங்க நீங்க ஒளி எழுப்புறதுக்கு ரெடியா நீங்க உடல் அசைவுக்கு யோசிச்சிட்டீங்களா நீங்க மத்தவங்களுக்கு காட்டுங்க பாக்கலாம் சூப்பர் நல்லா பண்ணிருக்காங்கல்ல வெரி குட் வாவ் சூப்பரா இருக்கு எங்க நீங்க உருவாக்கின அமைப்பு முறைய சொல்லுங்க பாக்கலாம் நல்லா கிளாப் பண்ணுங்க உங்களுக்கு நீங்க என்ன அமைப்பு முறைய இருக்கீங்க காட்டுங்க வெரி குட் கிளாப் பண்ணுங்க நீங்க ரெடியா ஓகே ஒளி எழுப்பி காட்டுங்க பாக்கலாம் சூப்பர் க்ளாப் பண்ணுங்க அடுத்து உடலசெவக்குழு ரெடியா வாங்க செஞ்சு காட்டுங்க பாக்கலாம் நீங்க ரெடியா செஞ்சு காட்டுறதுக்கு வெரி குட் ஓகே நம்பர் சொல்லுங்க ரெடியா செய்யுங்க ஓகே இப்ப செஞ்சாங்க இல்லையா அடுத்து என்ன நம்பர் வரும் என்ன நீங்க செய்யணும் என்ன உடல் அசைவு செஞ்சாங்க அடுத்து 3 எஸ் சூப்பரா பண்ணீங்க கிளாப் பண்ணிக்கோங்க உங்க பிளேஸ்ல போய் உட்காருங்க உங்க எல்லாருக்கும் அமைப்பு முறைய நல்லா உருவாக்க தெரிஞ்சிருச்சு அப்படிதானே வெரி குட் இன்னைக்கு நாம என்ன கத்துக்கிட்டோம் தோரண செய்ய கத்துக்கிட்டீங்க தோரணத்துல என்ன அமைப்பு முறைய உருவாக்குனீங்க வெரி குட் வேற என்ன செஞ்சோம் கோலங்கள்ல என்ன அமைப்பு முறை இருந்தது ரிகுட் வடிவமும் இருந்தது பன்னமமும் இருந்தது சரி இந்த பாத்திரங்களை வச்சி என்ன செஞ்சோம் ஒளி எழுப்பும் அமைப்பு செஞ்சோமா சூப்பராக பண்ணீங்க ஓகே அடுத்து வேறே என்ன அமைப்பு செஞ்சு காட்டினாங்க ஆ உடல் அசைவ செஞ்சு காட்டினீங்க சூப்பராக செஞ்சீங்க எல்லாரும். எல்லாேருக்கும் ஒரு நல்ல வீக் கிளாஸ் கொடுக்குறீங்க இப்போ எந்த அமைப்பு கொடுத்தாலும் அதன் தொடர்ச்சியை செஞ்சுருவீங்களா Very குட் சூப்பர் Thank you. Thank you, Miss. செல்பாத்தோட தொடக்கத்தில் செயல் திட்டமா செய்து வந்த அமைப்புகளை வச்சு மாணவர்கள் வகுப்பறைய அலங்கரித்தது ஒரு கொண்டாட்டத்திற்கே தயாராகும் விதமா இருந்தது ஒவ்வொரு குழு மாணவர்களும் தாங்கள் உருவாக்கி வந்த அமைப்புகளை பத்தி அனைவர் முன்னிலையிலும் எடுத்துரைக்கும் போது தன்னம்பிக்கையுடன் கூடிய கற்றல் நிகழ்ந்ததை பார்த்தோம் குழுக்கள் முறையில் மாணவர்கள் ஓர் என்ன ஆர்வத்தோடு எடுத்தது குழு மாற்றி அமைப்புகளை உருவாக்க உதவியா இருந்தது மேலும் ஒலி அமைப்புகளையும் உடல் அசைவு அமைப்புகளையும் மாணவர்கள் தாங்களாகவே உருவாக்கி காட்டினது அவர்களின் சிந்தனையை தூண்டும் விதமா இருந்தது இவ்வாறு மாணவர்கள் குழுக்களாக பிரிந்து செயல்பாட்டில் ஈடுபடும்போது போது அவர்களிடையே குழுமனப்பான்மை ஏற்பட்டு கற்றலில் வேகம் அதிகரித்ததையும் பார்த்தோம் நன்றி